வெங்கட் டெக்ஸ்டைல்ஸில் ஒன் ஹவர் ஆஃபருக்கு இன்றைக்கி நம்ம என்ன சாரி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான லினன் சாரி தான். ஒன் ஹவர் மட்டும்தான் இந்த ஆஃபர். ஆக்சுவலாக அந்த சா இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறநூறுபா சாரி. அப்படியே ஆஃபர் பண்ணி ஒன் ஹவர் மட்டும் கொடுக்குறோம். முந்நூற்றி எண்பது ரூபா மட்டும் தாங்க. முந்நூற்றி எண்பது ரூபா one hour offer linen saree. ரொம்ப அழகான லிலன் சாரி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. சேம் கலர் சேம் டிசைன், முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி எண்பது ரூபா. இதில் கலர் நிறைய இருக்குது, நம்ம கலரை பார்த்துடலாம் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டிசம்பர் க்ரீனுங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபேன்சி சாரி. சாரி ரொம்ப ரொம்ப அழகு. லிலன் சாரி லிலன் சாரி அறுநூறுவா சாரி. அப்படியே முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு ஒன் ஹவர் ஆஃபரில் கொடுக்குறோம் பாருங்கள். ப்ளவுஸு அண்ட் வந்து முந்தி. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி எண்பது ரூபா. பிடிச்சிருக்கிற சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க. ஃபோன் அட்டன் பண்ணால் கஸ்டமர் இல்லை, சாரி ஸ்டாப் இல்லை, அட்டன் சாரி இருக்கா இல்லையான்னு மட்டும் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்புறமா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா லைட் மஸ்டர்ட் எல்லோ கலர். செம்ம ஆஃபர், செம்ம சாரியும் கூட. லிலன் சாரிங்க, ரொம்ப ரொம்ப ஃபேன்சியான சாரி. இதான் பார்த்தீங்கன்னா முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி எண்பது ரூபா. ஒன் ஹவர் மட்டும்தான் இந்த ஆஃபர். இந்த சாரி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, நிறைய நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு கலர் மட்டும்தான் இருக்குது. முந்நூற்றி எண்பது ரூபா மட்டும் தாங்க இந்த சாரியோட ஆஃபர். ஆக்சுவலாக வந்து ஒன் ஹவர் மட்டும்தான். இந்த சாரி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் போட்டுட்டு இருந்தோம் ஆஃபரில். ஸோ அப்படியே ஒன் ஹவர் ஆஃபராக பார்த்தீங்கன்னா செம்ம அழகான சாரி. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி எண்பது ரூபா மட்டும்தான் பாருங்கள். இதான் பார்த்தீங்கன்னா முந்தி அண்ட் ப்ளவுஸு பிளைனாக வந்துடுது. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி எண்பது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நிறைய கஸ்டமர் என்ன பண்ணுறீங்க, ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கீங்க என்ன ரேட் என்ன ரேட்டுன்னு. எந்த சாரீ அனுப்பிச்சிட்டு என்ன ரேட்டுன்னு கேட்டாவது நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் நிறைய சாரீஸ் போடுறோம். ஸோ சாரீ அனுப்பிச்சிட்டு நீங்கள் என்ன ரேட்டுன்னு கேளுங்க. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ளூ கலர். வாவ், செமைங்க. ஃப்ளார் டிசைன் போட்டது லிலன் சாரி. சம்மருக்கு வெயில் காலத்துக்கு இல்லை நூல் புடவை தான் நான் கட்டுவேன்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த சாரி ரொம்பவே சூப்பரான சாரி பாருங்க. அருமையான ஒரு ப்ளூ கலர் ஃப்ளார் டிசைன் போட்டது முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸ். முந்நூற்றி எண்பது ரூபாங்க. ரொம்ப அருமையான சாரி முந்நூற்றி எண்பது. அது மட்டும் இல்லை, இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு டிசைனில் வெவ்வேறு ஃபேப்ரிக்கில் வந்த டிசைன். சூப்பரான ஒரு பர்பிள் கலரில் பார்டரு லிலன் சாரி. ரொம்பவுமே அழகு சாரி பாருங்க, என்ன அழகாக இருக்குன்னு. ரொம்ப அழகான ஒரு மேங்கோ டிசைன். பார்டர் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில், ப்ளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வந்துடுது பர்பிளில். ரொம்பவுமே அழகு. இதோட முந்தி பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குது பாருங்க. முந்நூற்றி எண்பது ரூபா தாங்க. செம்ம ஆஃபர் சாரி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. கால் பண்ண வேண்டாம், அட்டன் பண்ணுற கால் இல்லை. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ரேட்டு கேளுங்க. பிடிச்சிருக்கிற சாரியை ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சிடுங்க. அப்புறமா நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு சூப்பராக ரிப்ளை பண்ணுவோம் பாருங்கள். அடுத்த சாரி சூப்பரான ஃபேன்சி சாரீங்க. டிசம்பர் கிரீனே தான். ரொம்ப அழகான ஒரு December blue, same design same கலருங்க. சாரி ரொம்ப அழகு. முந்தி பார்த்தீங்கன்னா இப்படி வந்துடுது. இதோட ப்ளவுஸு பார்த்துடலாம்.
இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளெயினாக வந்துடுது. ரொம்ப சூப்பராக இருக்குது. லிலன் சாரி முந்நூற்றி எண்பது ரூபா மட்டும் தாங்க. செம்ம ஆஃபர் சாரி முந்நூற்றி எண்பது ரூபா. எல்லா சாரியுமே ரொம்ப சூப்பர். ஒன் ஹவர் மட்டும் இந்த offer six hundred saree. So இந்த சாரியே நம்ம ஒன் ஹவர் ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். என்ன ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது ரூபா மட்டும் தாங்க. முந்நூற்றி எண்பது ரூபா. திரும்ப நான் சொல்கிறேன், நேற்று பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு இந்த சாரி போட்டு ஒன் ருபீஸ் சாரி ஆஃபர் போயிட்டுருக்கு. நீங்கள் அதையும் பாருங்கள், அதுவும் போட்டிருந்தோம். ஸோ இன்றைக்கி தெளிவாகவே நான் சொல்கிறேன், ஒன் ஹவர் மட்டும்தான் இந்த ஆஃபர். பாருங்கள், சாரி ரொம்பவுமே அழகான ஒரு க்ரீன் கலர், கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு பார்டர் வந்திருக்கு. ராயல் ப்ளூவில் கான்ட்ராஸ்டாக பார்டர், முந்தி வந்து ப்ளவுஸு. சாரி எல்லாமே செம்ம சூப்பர், ரொம்ப அழகு. இந்த சாரி முந்நூற்றி எண்பது ரூபாங்க. முந்நூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். ஒன் ஹவர் ஆஃபரில் அருமையான சாரி ஒன் ஹவர் ஆஃபரில். அடுத்து பார்த்தீங்கன்னா வாடாமல்லி பிங்க், டார்க் நகாப்பழ பிங்க், ப்ளூ கலரில் பார்டர் கான்ட்ராஸ்ட். எப்பயுமே இந்த கலர் மட்டும் எனக்கு கரெக்டாக சொல்லவே வராதுங்க. ரொம்ப அருமையான சாரி பாருங்கள். சாரி இப்படி போட்டு காமிக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு சாரியோட லுக் வைஸ் தெரியும். ஸோ அதனால் இப்படி போட்டு காமிக்கிறேன். சாரி நல்லா இருக்கு பாருங்கள். முந்தி இது வந்து ப்ளவுஸ். இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி எண்பது ரூபா. இதுலேயே கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான க்ரீன் வித் பிங்க். எப்பவுமே இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பர். லிலன் இது வர்றது கலர் கான்ட்ராஸ்டாக வர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். எங்கிட்ட இதாக வந்திருக்குங்க. ரொம்ப சூப்பரான சாரி பாருங்க. ரொம்ப அழகான ஒரு க்ரீன் கலர் வித்து பிங்க் கலரில் பார்டர். ரொம்ப அருமையாக இருக்குது சாரி. சாரி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர் அருமையான லிலன் சாரி. முந்நூற்றி எண்பது ரூபா மட்டும் தாங்க, வாய்ப்பே இல்லை. முந்நூற்றி எண்பது ரூபா. இதான் வந்து ப்ளவுஸு. சாரியோட ஃபுல் முந்நூற்றி எண்பது ரூபா. பிடிச்சிருந்தா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லா சாரியுமே நான் உங்களுக்கு சூப்பரான செலக்டிவாக தான் போட்டுட்ருக்குறோம். சூப்பரான ஆஃபரில் போட்டுட்ருக்குறோம். ஸோ பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருப்போம் பாருங்கள். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான மெரூன் வித்து ஜேட் க்ரீனில் பார்டர். செம்மைங்க, கலர் கான்ட்ராஸ்ட் செம்ம. என்னென்னா ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வரும்போது ரொம்ப சூப்பர். இதான் ப்ளவுஸு. அண்ட் வந்து முந்தி முந்தி பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப ரொம்ப அழகான சாரி. சாரியோட ரேட்டு முந்நூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு செம்ம ஆஃபருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சாண்டில் கலரில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலம்கரி மாடலில் நல்ல ட்ரெண்டிங். இந்த சேரீ வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி எண்பது ரூபா தான். ஒன் ஹவர் ஆஃபர் மட்டும் தாங்க. பாருங்கள், சாரி ரொம்ப சூப்பராக நீட்டாக ஃபேன்சி டிசைன். முந்தி ப்ளவுஸ் பக்கத்துலேயே உங்களுக்கு முந்தி ரெண்டு வந்துடுது. முந்தி அண்ட் ப்ளவுஸ். பாஸ் பண்ணிக்கப்பா. இன்ன வரைக்கும் நம்ம லிலன் சாரி பார்த்துட்டோமோ. இப்போ பார்க்குறது டோலா காட்டன் சாரி. சூப்பரான மெரூன் கலர் டிசைன் பாருங்க. இன்னைக்கு ட்ரெண்டிங்காக வந்திருக்கிற டிசைன் தான் இது. டபுள் ஷேட் பார்டரு, கீழே வந்து பெ பிக் பார்டரு, மேலே வந்து சின்ன பார்டரு. ஸோ இந்த சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னா முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. ப்ரௌன் ஷேட்லேயே same colour design. Dola cotton saree. இந்த சாரியும் முந்நூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். டோலா காட்டன் சாரீங்க, செம்ம ஆஃபர், முந்நூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். சூப்பரான டோலா காட்டன் சாரீ, வாய்ப்பே இல்லை. பிடிச்சிருக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர். என்ன கலர்னு எனக்கு சொல்லவே தெரியல. சேம் கலர் நீங்கள் வீடியோவில் பார்க்குறதே தான். பாருங்க, ரொம்ப அழகான Dola cotton saree, double shade border. உங்களுக்கு டபுள் ஷேட் இந்த மாதிரி பார்டர் வந்துடுது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம சூப்பராக உடுத்திட்டு போகலாம். இந்த சாரீ பாருங்கள், முந்நூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். முந்தி முந்தியில் பார்த்தீங்கன்னா டேசில் இருக்குது. அண்ட் வந்து ப்ளவுஸ். இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி எண்பது ரூபா. அடுத்த சாரீ பார்த்தீங்கன்னா சூப்பரான தேன் colour Dola cotton saree, double shade border. உங்களுக்கு டபுள் ஷேடு பார்டர், ரொம்ப சூப்பரான சாரீ பாருங்கள். சாரீ ஃபுல்லுமே செம்ம அழகு. டோலா காட்டன் சாரீங்க, நல்ல ஒரு பட்டு சாரிக்கு வர பார்டர் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர். முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. முந்தியில் டேசில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்ல ஒரு சால் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குங்க. உடுத்துறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி எண்பது ரூபா. இந்த சாரியிலே அடுத்ததாக ஒரு கலர் பார்த்தீங்கன்னா மயில் கழுத்து க்ரீன் சொல்லுவோம் இல்லைங்களா, மயிலோட கழுத்தில் இருக்கும் பார்த்தீங்களா அந்த கலர். எனக்கு என்ன சொல்ல தெரியுமோ அப்படின்னு நான் சொல்லிடுறேன். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ரொம்ப அழகு கலர், ரொம்ப ரொம்ப சூப்பர். கரெக்டாக தெரியுதாப்பா? செமையாக இருக்குங்க சாரி. உடுத்தணும்னா பக்காவாக இருக்கும் இந்த சாரி. பாருங்க, இதான் பார்த்தீங்கன்னா பார்ட்ரு. இங்கே மேலே சின்னதாக ஒரு பார்ட்ரு, கீழே வந்து ஒரு பெரிய பார்ட்ரு. ரொம்பவுமே நீட்டாக இருக்குது இந்த சாரி. டோலோ காட்டன் சாரி. முந்தி முந்தியில் பார்த்தீங்கன்னா டேசில் இருக்குது. அண்ட் வந்து ப்ளவுஸ். இந்த சாரியோட ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க, முந்நூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். ஒன் ஹவர் ஆஃபரில் இந்த சாரியில் நம்ம ஆஃபர் கொடுத்துட்ருக்குறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூப்பரான நேவி ப்ளூ, நேவி ப்ளூதுங்க சாரியில் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பர் டார்க் நேவி ப்ளூ. சாரியோட ஃபுல் வியூ இந்த ப்ளவுஸு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முந்தி. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடுது. இந்த சாரியில் மட்டும் முந்தி வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து முந்திக்கு பக்கத்தில் வந்துடுது. சாரியோட ஃபுல் வியூங்க முந்நூற்றி எண்பது ரூபா, ஒன் ஹவர் ஆஃபர். அடுத்ததாக நம்ம பார்க்குறது சூப்பரான கிரே கலர். செம்மைங்க, டார்க் ப்ளூன்னு கூட சொல்லலாம். பட் கிரே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கலர் வந்து கிரே கலர் தான் நினைக்கிறேன். பட் செம்மையாக இருக்குது இந்த சாரீ. சூப்பரான Dola cotton saree. Wow, design colours. Dola cotton சாரீங்க, ரொம்ப அருமையான சாரீ. சாரியோட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்குது. டபுள் சைடு பார்டரு, பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அழகாக கொடுத்துருக்குறாங்க, ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடுது. ப்ளவுஸு சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகு. இப்படி உங்களுக்கு காமிக்கும் போது சாரீ எப்படி இருக்குன்றதை உங்களால் ஜட்ஜ் பண்ண முடியும். ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் இப்படி காட்டுறேன். ரொம்பவுமே அழகான சாரீ. முந்தியில் ஷா என்ன பண்ண கிளாஸில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோவில் போயிட்டுருக்கனால அப்பப்போ லைட்டாக ஸ்லிப் ஆகும். ஸோ இந்த சாரி கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மட்டும் ஒரு லைக் போடுங்க. புதுசாக வரவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுகிட்டே இருப்போம். உங்கள் வீடியோஸ் இந்த வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னால் வந்து நம்ம ஒன் ருபி சாரி வீடியோஸ் போட்டிருக்கோம். நீங்கள் அதையும் போய் பாருங்கள். செம்ம சாரீங்க, சூப்பரான பியூர் காட்டனில். அண்ட் வந்து பாண்டியன் ஸ்டோர் காட்டன் ஒன் ருபியும் பியூர் காட்டன் வந்து ஐநூற்றி எண்பது ரூபாயும் போட்டிருக்கோம். அந்த சாரியும் சூப்பராக இருக்கும். Thank you.